விவசாயம் மட்டுமே தொழிலாக பண்ணுறவங்க, வேறு எந்த வித வருமானமும் இல்லாமல் விவசாயம் மட்டுமே தொழிலாக பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றது பெருத்தடிங்க.
கரண்ட் கம்பியில் பாருங்க, தூக்கணாங்குருவி கூட எத்தனை தான் கட்டிக்குன்னு. இந்த ஏரியா வந்தோம்னா தான் இதெல்லாம் பார்க்கவே முடியும்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்துலேருந்து கல் உழுகுது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து கம்ப்ரஸர் ஹோஸ் ஒரு
இன்ன வரைக்கும் ஓரியாட்டி ஒரு மேலே வரலைங்க. ஒரு 5 அடி உள்ளே தான் போயிருக்கு.
அருமையான இடம்.
இது வந்துங்க 6.5 குழி, 1000 அடி போருங்க. 500 அடி 1.5 பைப்பு சின்ன மோட்டர் மாட்டிக்கிறாங்க.
நம்ம பைப் ஒரு பைப்புங்க, அப்புறம் இது போக இது ஒரு அவங்க பைப் ஒரு பைப்பு. இன்னும் மழை பெஞ்சுன்னு ஒன்றும் நிகரே இருக்காது இருக்குது. இந்த இடம் அது. அன்னைக்கு இதில் போயிருக்கிறோமாப்பா.
ஆ அதே அதே பாயிண்ட்டு தாங்க.
ம் ம்
4-5 மாதத்துக்கு முந்தி போய் எடுத்தது.
தோட்டத்துக்காரன் முன்னாடி கூட்டிட்டு போறார். ஆமாம், ஏரியான்னு ஒன்றும் நிகரே இல்லை.
வச்சிருக்கிறாங்க.
பருத்தி மஞ்சள் எல்லாமே போட்டுருக்குது.
நம்ம பக்கமெல்லாம் மஞ்சள் காட்டுக்குள்ளே மிளகா செடி தான் போடுவாங்க.
கலக்காய் போகும்போது கலக்காய் வாங்கி போலாண்ணா. அருமையான இடம். வாழும் போதே சொர்க்கம் இவங்களுக்கு தான். மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்துட்டோங்க. பாயிண்ட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு.
மழை காடும் பக்கம் வந்துடுது.
மலங்காட்டு அளந்தவே தான் வேலையாட்டிருக்குது. கிட்ட
மழைக்காடு தெரியுது. அதான் அண்ணா அதுவாக
இந்த கரண்ட் கம்பியில் பாருங்க, தூக்கணாங்குருவி கூட எத்தனை தான் கட்டிக்குன்னு. இந்த ஏரியா வந்தோம்னா தான் இதெல்லாம் பார்க்கவே முடியும். அட சாமி, ஒரு 100 கூடுக்கு மேலே கட்டிக்க மாட்டேங்குது. இந்த கரும்பு காட்டில் தான் பொழைச்சிருக்க மாட்டேங்குது. இல்லை காலி பண்ணிட்டு போயிடுச்சு பாவம்.
தீய வச்சுட்டாங்க.
எல்லாம் தீய வச்சுட்டாங்கல்லோ. அதெல்லாம் நம்ம ஏரியாவில் 1 2 கூட இல்லாமல் போச்சு. அருமை அருமை. ஓ
இந்த வாழைக்காட்டுக்குள்ளேயே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். போ
ம் மழங்காட்டு அடிவாரத்துலேயே இன்னைக்கு வேலை. ஏன்னா கூட ஒரு 10-100 அடி மிச்சம் இருக்கு. இன்னைக்கு அடிவே வந்துட்டோம். இங்கே தோட்டத்துக்காரர் காணுமே.
என்ன கணிக்கிறார்?
இடத்துக்கு வந்தாச்சுங்க. போர் இந்த வாழைக்காட்டுக்குள்ளே தான் இருக்குது. இருங்க காட்டுறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அந்தியூர் பக்கத்தாலைங்க விவசாய போர் தாங்க. ஒரு 1000 அடி போரு, ஒரு 550 அடிக்கு மாட்டியிருக்காங்க. அதை மேலே தூக்கி பார்த்துருக்காங்க. அப்புறம் வரலைன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் போக போகிறோங்க. வாங்க இன்னைக்கு போய் பார்க்கலாம். அந்த போரில் என்னென்ன பிரச்சனை ஆகுது, அதை எப்படி வெளியே ரிலீஸ் பண்ணி எடுக்கிறங்கிறத பாட்டே வாங்க.
எந்தன்னு பேசினாரு
அந்த இன்னொருத்தர் பேசணும் அப்படிங்க. போர் எத்தனை அடிங்கண்ணா?
ஒரு 1100 அடிங்க.
சரிங்க.
இறக்குனது 550 தான்.
இழுத்தா கொஞ்சம் கூட மேலே வரலீங்களா?
வருதுங்க, வருது, பயங்கரமாக டைட்டாக இருக்குது. அப்புறம் நாங்கள் பெருசாக என்ன?
பைப் நெகுந்தா வருமா இருக்குங்க. பைப் நெகுந்துட்டு வருமா இருக்குங்க.
ஆமாங்க, அதெல்லாம் ஆக்க போகிற மட்டும் தான்.
சரி, போஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க. நோ எடுத்துட்டு வாங்க, முக்காந்து எடுத்துட்டு வாங்க. எடுத்துகிட்டு போனேன். போஸ்ட் தூக்கிட்டு போய் எல்லாம் அந்த வாழைக்காட்டுக்குள்ளே செட் பண்ணணும். வந்துட்டோம்.
வேலைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வண்டி வந்து போர்க்கிட்ட போகாது, வாழைக்காட்டுக்குள்ளே போருங்க. அதனால இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இனி ஜாமானமெல்லாம் தூக்கிட்டு போய் வச்சு நல்லா செட் பண்ணி அப்புறம் தான் வேலை செய்யணும்.
சரி பிடிங்க, தூக்கலாம்.
அதுக்கு இது பண்ண வேண்டியது இல்லைங்க. இது வந்துங்க 6.5 குழி, 1000 அடி போருங்க. 500 அடி 1.5 பைப்பு சின்ன மோட்ரு மாட்டிக்கிறாங்க. அதை வந்து வேலை செய்யறதுக்கு இப்போ பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கிறோமுங்க.
போஸ்டெல்லாம் நிறுத்தியாச்சுங்க. இது வந்து வாழைக்காடு வெள்ளாமை காட்டுக்குள்ளெல்லாம் அப்புறம் இந்த மாதிரி செட்டப் போட்டு தான் எடுத்தாகணுங்க. அந்த மாஸ்டர் வண்டி கிட்ட போகாது. வெள்ளாமை காடு இருந்துச்சுன்னா அப்புறம் இந்த மாதிரி செட்டப்பில் வந்து எடுத்துக்குவாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி ஓடியும் ஒரு வாரம் ஆச்சுங்களாமா. அப்புறம் அவங்களே செயின் பிளாக்கும் போட்டு இழுத்துருக்குறாங்க. கொஞ்சம் கூட மேலே வரல. ஒரு 1.5 அடிக்கு பக்கமாக அந்த பைப் மட்டும் நேர்ந்து வர மாட்டேங்குதுங்க. இல்லை ஜாமானத்தெல்லாம் செட் பண்ணி நிறுத்திட்டுங்க. அதுக்குள்ளே சாப்பிட்டு போய் வேலையை ஆரம்பிச்சுக்கலான்னு வந்திருக்குறேங்க. சாப்பிட்டு போயிட்டு தான் நீ வேலையை ஆரம்பிக்கணும். இந்த மலங்காட்டில் பாருங்க, மேகம் மரத்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அருமையான இடத்துல சொர்க்கமாக வாழ்கிற இடம். காசு பணத்துக்கு பஞ்சமாக இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல வாழ்ந்தோம்னா இயற்கையான காற்று, துன்பம் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியாக வந்து பொழுதான பாட்டை போட்டு போட்டு கம்முன்னு படுத்து தூங்கிக்கலாம். எந்த ஒரு இறைச்சலும் இருக்காது.
சாப்பிட்டு வந்துட்டுங்க. ஒரு பைப் மாட்டி விட்டுருக்குறேங்க. கீழே இறங்குதான்னு பார்க்கலான்ட்டு ஒரு பைப் மாட்டி இருக்குதுங்க. நீ கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை செஞ்சு பார்க்கணும் என்ன கண்டிஷன் ஆகுதுன்னு.
கொஞ்சம் கூட மேலே வர மாட்டேங்குது. இறங்குச்சா?
இல்லை இல்லை, அதே அளவு தான்.
போடும் போடும். மேலே இழுத்தோம்னா அந்த பைப் வாப்பிளிங் மட்டும் மேலே வருதுங்க. எவ்வளோ தூரம் கீழே இறங்கி இருக்குது?
போதும்.
ஆ, ஒரு இன்ச்சு பைப்பு அமரக்க சரியாக போயிடும்.
மேலே நிற்கிது, இல்லை மேலே நிற்கிது. இன்ன வரைக்கும் ஓரியாடி ஒரு மேலே வரலைங்க. ஒரு 5 அடி உள்ளே தான் போயிருக்கு.
நம்ம பைப் ஒரு பைப்புங்க, அப்புறம் இது போக இது ஒரு அவங்க பைப் ஒரு பைப்பு, ரெண்டு பைப்பில் இந்த 5 அடி பைப் மேலே நிற்கிது. கீழே இறங்கிட்டு போகுது, ஆனால் மேலே வர மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் ஆடல் விட்டு அடிக்கணும் மட்டும் தெரியுது பார்த்தாங்க. இன்னும் நிறைய வேலை செய்யணும்.
பிரதியாக வச்சுன்னா அங்கே இருக்கிறேன்.
திருப்பணும் இன்னும் திருப்பி சொல்கிறேன்.
கீழே கொஞ்சம் விட்டு பாரு,
திருப்பி திரும்ப
இறங்கலை.
இல்லை, பைப் டைட் ஆகிட்டு.
அது டைட் ஆகும்ண்ணா.
பைப் டைட்டாம்லோ.
அப்புறம்
இறங்குனா ஒரு துளி கூட மேலே
இறங்குனா இறங்குனா
இன்ன வரைக்கும் ஓரி ஆட்டங்காட்டி ஒரு 10 அடி மேலே வந்துக்குதுண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் வேலை செஞ்சு இப்போ ஒரு 10 அடி ரிலீஸ் பண்ணி மேலே சேர்த்திருக்காங்க.
மேலே மேலே இருக்கு.
இன்னும் பொடி புட்ட மாதிரி தெரியல.
கொஞ்சம் கீழே விடு.
நம்ம பிடிப்புனாலும் நெக்கு நெக்குன்னே பிடிக்குது.
இன்னும் துளி தூக்குங்க.
பத்து மேலே ஓட்டலாங்களா?
போடுங்க.
சரு மேலேயே போடுங்க. அதே எதுக்கு சரு வலிச்சுட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், இது நம்ம.
இது நம்ம
ஏன் சருக்கு எதுக்குன்னா வலிக்கிறீங்க?
ம் ம்
பிடிச்சிக்கண்ணா.
ஆ, விட்டுருங்க.
மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாக ஓரியாடுறேங்க. அதுக்கு மேலே மறுபடியும் நகரவே மாட்டேங்குது. கல் நல்லாவே பிடிக்குது. கல் நிறையாவே விழுந்திருக்க மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் கூட அந்த பைப்பு வாப்ளிங்கும் ஆகி கொடுக்க மாட்டேங்குது.
விவசாயம் மட்டுமே தொழிலாக பண்ணுறவங்க, வேறு எந்த வித வருமானமும் இல்லாமல் விவசாயம் மட்டுமே தொழிலாக பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றது பெருத்தடிங்க. அதுக்கு தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலையுமே அந்த borewell என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத சொல்கிறோம். நாங்கள் கண் கூட பார்த்துட்டு வரோம், அவங்க கூடயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா போர் போட்டு தண்ணி ஓடிட்டு இருந்தால் பரவாயில்லைங்க. அதில் இந்த மாதிரி மோட்டர் சிக்கிட்டு அப்புறம் பைப் உள்ள விழுகிறது இந்த மாதிரிலாம் ஆகிட்டு வந்துச்சுனாங்க. நாங்கள் அட்டன் பண்ணிட்டு வர பிரச்சனைகள்லாம் விவசாயம் மட்டுமே பண்ணுறவங்களுக்கு பெருத்தடி. அதனால நாங்கள் சொல்கிறதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்துருங்க. இந்த போர்வெல்லாம் மோட்டர் ஃபஸ்ட்டு இறங்க மாட்டேன் இருக்குது. அப்புறம் வம்பில் இறக்கி விட்டு அது உள்ளே போய் சிக்கிருச்சுங்க. இப்போ அது என்ன கண்டிஷன் ஆயிருக்குன்னு வந்து பாருங்க.
இன்றைக்கி வந்தது பார்த்தீங்கன்னா இந்த போரில் மோட்டர் வரலிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்துலேருந்து கல் உழுகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து கம்ப்ரஸர் ஹோஸ் ஒருக்கா உள்ளே சிக்கி எடுத்துருக்குது. ஒரு 6-7 மாதத்துக்கு முந்தி மோட்டர் ஒருக்கா உள்ளே சிக்கி நாங்கள் வந்து எடுத்து கொடுத்தோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வரல. என்ன காரணம்னா கல் பெரிய கல்லாக விழுந்து அடாப்டர் கிட்ட கட் பண்ணி விட்டுருச்சு. அதனால் மோட்ரு வரலைங்க. இந்த மோட்ரு எடுக்க முடியாதுங்கிறது இல்லைங்க. 100 போர் வேலை செய்கிறோம்னா 10 போர் ஃபெயிலியர் ஆகு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதையும் வந்து எடுக்கிறதுக்கு போர் வண்டி இருக்குது. போர் வண்டியில் ப்ளஸ்ஸிங் வண்டி அதை டை விட்டு எடுக்கலாம். ஆனால் அதை எடுக்கிறோன்னா வந்துங்க புதுக்குழி ஓட்டுறதை விட செலவு வச்சு வரும். அது ஒவ்வொருத்தர் வந்து நாங்கள் வேண்டாங்க, நாங்கள் வேறு மோட்டர் மேலே போட்டு ஓட்டிக்கிறோன்னு சொல்லுவாங்க. இந்த போர்லேயும் வந்து அவங்க அப்படித்தான் சொல்கிறாங்க. இல்லை.
இன்றைக்கி வந்தது எவ்வளோ நேரம் ஒரு அடி மோட்டர் வரலைங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பைப்பில் பாருங்க, பூரா கல் போட்டு நசுக்கி இருக்குதுங்களா. கடைசி பைப் மட்டும் பிடுங்கிட்டு வந்துருச்சுங்க. பூரா மொத்த பைப்பும் வெளியே எடுத்து கொடுத்துட்டோம். ஒரு 550 அடிக்கு பைப் இருக்குதுங்க. 550 அடி பைப்பு ஒயரு எல்லாமே மேலே வந்துருச்சுங்க. மோட்டர் பம்பு மட்டும் உள்ளே நிற்கிது. அப்புறம் இது எடுக்கணும்னா இந்த வெள்ளாம் காடு கொஞ்சம் காலி ஆச்சுன்னா தான் வண்டி கிட்ட வந்தால் தான் எடுக்க முடியுங்க. இன்றைக்கி வந்தது இந்த போர் மோட்டர் மேலே வரலைங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த கல் போட்டு நசுக்கி பைப்பை மட்டும் உடச்சி விட்டுருச்சுங்களா. கிட்டத்தட்ட 550 அடியில் மோட்டர் நிற்கிதுங்க. இந்த போர் இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்குதுங்க. எப்போவுமே மோட்ரு இறக்கும்போது போய் போய் பிடிச்சிக்குது. அப்புறம் அது மேலே இழுக்கிறதுக்கு சிரமம். நீ இதை எடுக்கலாங்க, எடுக்கல அப்படின்னா மோட்டர் காசை கூட எச்சா செலவாகி போயிருங்க. போர் வண்டி கொண்டு வந்து அதை கல் மண்ணை பூரா க்ளீன் பண்ணி விட்டு எடுக்கணும். எங்கள் தொழில் இல்லைங்க, 100க்கு 1 2 இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆகி போயிடும். என்ன காரணம்னா இதுதான், மோட்டர் காசை கூட எச்சா செலவாகாது வெளியே எடுத்து சேர்த்துருக்கு. அப்புறம் அதனால நிறைய பேர் சரி போதும் அப்படின்ட்டுருவாங்க. இப்போதைக்கு வந்து 550 அடியில் ஒரு 500 அடி வரைக்கும் வேறு மோட்டர் மாட்டிக்க முடியுங்க. இந்த போரில் வேலை முடிஞ்சது. எல்லா போரும் எடுத்துட முடியாது. முடிஞ்ச வரைக்கும் borewell இந்த மாதிரி மோட்டர் இறங்கலை அப்படின்னா ஒரு டைம் கேமரா விட்டு என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படியே வம்பில் ஆட்டி ஆட்டி இறக்குனீங்க இந்த மாதிரி கல் உளுந்து பிடிச்சிக்கு. ரெண்டாவது போடும்போதே பைப் நல்லா குவாலிட்டியான பைப்புகளாக போட்டுக்குங்க. காலர் வந்து எஸ்எஸ்ல போடுங்க, காஸ்டினில் போட வேண்டாம். அப்புறம் மேலே வந்து அந்த என்ஆர்வி கம்பல்சரி எல்லா போருக்கும் போடுங்க. அப்போ தான் தண்ணியோட ப்ரெஷர் உள்ளே போய் நெக்குன்னு அந்த பைப்புக்கு தங்கச்சினாலும் உடஞ்சிட்டு போகாமல் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய எங்கள் வீடியோஸை சொல்லிட்டு வந்திருக்கிறேங்க. இன்றைக்கி வந்தது மோட்டர் மேலே வரல. அதுக்கு வேலை அந்த போரை இருக்கிற பைப்பு கேபிளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. வேறு மோட்டர் போட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்புறம் தேவைப்படும் போது இந்த வெள்ளாமையெல்லாம் அழிஞ்சதுன்னா அப்புறம் கூப்பிட்டாங்கன்னா போர் வண்டி கொண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.